ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் உங்களோடு இணைந்து தியானிக்கும்படி மார்க்கு எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 24வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான். அருமையானவர்களே, இங்கே ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். ஒரு தகப்பன் தன்னுடைய மகன் பிசாசினாலே அதிக வேதனை படுகிறதை கண்டு எப்படியாவது அவனுக்கு ஒரு விடுதலை கொண்டு வர வேண்டும் என்பதாக பல முயற்சிகளை எடுக்கிறான். அந்த வகையில் நாம் அவனை பாராட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால், அது தீயிலும் தண்ணீரிலும் தள்ளி கொல்ல பார்க்கிறது, அது ஒரு பிசாசு தான், ஒரு அசுத்தாவி தான் என்பதை அவன் அறிந்து உணர்ந்து அதை முதலாவது இயேசு கிறிஸ்துனுடைய சீஷர்களிடத்தில் கூட்டிட்டு வந்து இவனை சுகப்படுத்துங்கள் என்று அவன் சொல்லியிருக்கிறான். ஆனால் அவங்க முயற்சிகள் செய்து பார்த்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பிசாசை அவர்களால் துரத்த முடியவில்லை. உடனே இயேசு கிறிஸ்து அந்த இடத்திற்கு வரும் பொழுது அந்த தகப்பன் இயேசுவினிடத்தில் வந்து அவர்கிட்ட பேசுகிறான். என்ன சொல்கிறாரு? எப்படியாவது உமக்கு சித்தமானால் நீர் மனம் இறங்கி என்னுடைய மகனுக்கு நீர் சுகம் கொடுக்க வேண்டும், எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றான். அப்போது இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். இப்போ அருமையானவர்களே, ஆண்டவரிடத்தில் அவன் வந்து உம்முடைய சீஷர்களாலே இதை துரத்தி விட கூடாமல் போயிற்று என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். இயேசுவிடத்தில் அவன் சொல்லுகிறான். அப்போ ஒருவேளை நீங்கள் எங்களுக்கு மனதிறங்கி உதவி செய்யுங்க என்று கேட்கிறான். அப்போ இயேசு கிறிஸ்து உடனே அந்த உதவியை செய்யாதபடிக்கு அவனிடத்தில் ஒன்று பேசுகிறார் பாருங்களேன். என்ன சொல்கிறார்னா, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், என்னால் முடியும், ஆனால் நீ விசுவாசிக்க வேண்டும் என்பதாக. நீ சீஷர்கள் துரத்த முடியவில்லை என்று சொல்லி நீ குறைப்பட்டு கொள்கிற, மனத்தாங்கல் அடைகிற, அதெல்லாம் இருக்கட்டும். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும் என்று சொல்லிவிட்டு ஒரு அற்புதமான ஒரு வரியை சொல்லுகிறார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி விசுவாசத்தினுடைய மேன்மையை அவனிடத்தில் பேசுகிறதை பார்க்கிறோம்.
அதுக்கப்புறம் உடனே பிள்ளையின் தகப்பன் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லிவிட்டு, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோட சத்தமிட்டு சொன்னான். அப்போது கர்த்தர் சொன்னதுக்காக நான் விசுவாசிக்கிற ஆண்டவரே, okay, I am ready to believe, but help me in my unbelief. நான் நீங்கள் சொல்கிற மாதிரி விசுவாசிக்க ஆயத்தமாக இருக்கிறேன், ஆனால் என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்கிறேன். அப்போது இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொன்னால், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கே புரியாத ஒரு விஷயம் அவனுக்கு புரிந்திருக்கிறது. தன்னோடு கூட தன்னுடைய விசுவாசத்துக்கு விரோதமாக அவனுடைய அவிசுவாசம் போராடுகிறது என்பதை அவன் உணர்ந்திருக்கிறான். ஆகவே தான் என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று ஆண்டவரிடத்தில் பேசுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள் பல காரியங்களிலே விசுவாசிக்க முடியாததினாலே அல்லது அவிசுவாசம் மேற்கொள்ளுகிறதுனாலே அநேக அற்புதங்களை பெற முடியவில்லை. ஆனால் இங்கே அவன் உணர்ந்து என்று கண்ணீரோட, கண்ணீர் சாதாரணமாக எல்லா நேரத்துலையும் வராது. அவன் ஒரு டெஸ்பரேட் சுச்சுவேஷனில் இருக்கிறான். தன்னுடைய மகனுடைய சுகமாகுதல் ஏன் விசுவாசத்தில் தான் அடங்கியிருக்குதா என்று சொல்லி ஆண்டவர் குறித்து அவர் சொன்ன அந்த வெளிப்பாடு, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும் என்று சொல்லி, உன்னால தான் அது, உன்னுடைய விசுவாசத்தின் மூலமாக இது நடந்துரும் என்று சொல்லி அவர் சொன்னதை அவன் புரிந்து கொண்டவனாக அவன் அதை கண்ணீரோடு சத்தமிட்டு தன்னுடைய பிரச்சனையை அவர்கிட்ட பேசுகிறான். அப்போது ஆண்டவர் அந்த இடத்துல அதுக்கு அடுத்து பேச இயலாதபடிக்கு கூட்டம் நெருக்கடி அதிகமாகிறதை கண்டு ஆண்டவர் ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுறாரு. அந்த அசுத்தாவியை துரத்தி விட்டு அவனை சுகப்படுத்தி அவனுடைய தகப்பனிடத்தில் ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். பின்பு தனியாக சீஷர்கள் அவரிடத்தில் கேட்குறாங்க, ஏன் எங்களால் அதை துரத்தி விட முடியவில்லை என்று சொன்னோடனே ஆண்டவர் சொல்ல, உங்கள் அவிசுவாசத்தினாலே தான் அப்படின்னு சொல்லிட்டு கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தானா போதும் அதுக்கு. அப்போது மத்தேயு 17:21 நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் மட்டுமே அன்றி வேறு எவ்விதத்திலும் புறப்பட்டு போகாது என்றால், ஜபிக்கிறவனால அல்லது உபவாசிக்கிறவனால எல்லாத்தையும் விரட்டிடலாம் என்பதல்ல. இந்த ஜபமும் உபவாசமும் சரியாக செய்யப்படும் பொழுது அங்கே அதை செய்கிற மனிதனுடைய விசுவாசம் அங்கே அதிகரிக்கிறது. அதுதான் விஷயம். ஏன் இயேசுவால் உடனே அதை விரட்ட முடிஞ்சது? மனுஷகுமாரனாக தானே வந்தார், எப்படி உடனே விரட்டிட்டார் சொன்னால், he was a man of prayer.
எப்போதும் அவர் ஜெபிக்கிறவராக, பல நேரங்களில் உபவாசிக்கிறவராக இருந்தார். 40 நாட்கள் ஆரம்பத்தில் உபவாசித்தது மாத்திரம் இல்லை, சாப்பாடு வாங்கிட்டு வந்தாச்சு, ஆண்டவரே நீங்கள் சாப்பிடலான்னு சொல்லும்போது சமாரியா ஸ்திரீக்கிட்ட அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது சாப்பாடு கொடுக்கப்படும் அவர் சொல்லிட்டார், நீங்கள் அறியாத வேறொரு போஜனம் இருக்கப்பா என்று சொல்லி அவர் உபவாசிக்கிறவராக இருந்தார். வேதமார்களும் பரிசேயர்களும் யூத மத தலைவர்களாம் உபவாசிக்கிறாங்க, சீஷர்கள் உபவாசிக்கலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவர் சொல்கிறாரு, மணவாளன் தங்களை விட்டு எடுக்கிற நாள் வரும், அப்பொழுது அவங்க உபவாசிப்பாங்க என்று சொல்லி உபவாசத்தின் ஜபத்தின் மேன்மையை ஆண்டவர் பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம். இங்கே நான் மூன்று காரியங்களை நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, பிரச்சனை. அது எல்லாரிடத்திலும் இருக்கிறது, எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்கிறது. எங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை, எனக்கு மட்டும்தான் பிரச்சனை நினைக்கிறேன். உலகெங்கிலும் பிரச்சனை இருக்கிறது, விசுவாசிகளுக்கும் அவிசுவாசிகளுக்கும். ஓகே, அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு என்ன வழி இருக்கிறது அப்படின்னு சொன்னால், இங்கே ரெண்டு விஷயம் போராடுது. ஒன்று விசுவாசம், இன்னொன்று அவிசுவாசம். விசுவாசம், நம்ம விசுவாசிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அவிசுவாசம் மேலிடுகிறதுனாலே நாம் எதிர்பார்க்கிற அற்புதத்தை பெற்றுக்கொள்ள இயலவில்லை. அதுதான் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் பாருங்க. அப்போது ஆண்டவர் நம்மிடத்தில் விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறது மூலமாக ஆண்டவருக்கு அருகிலே மனிதன் வந்துடுறான் பாருங்க. தேவனாலே எல்லாம் கூடும் என்று வசனம் சொல்லுகிறது. அதே நேரத்தில் விசுவாசிக்கிறவனுக்கும் எல்லாம் கூடும் அப்படின்னு சொல்லும் பொழுது, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிறதையும் செய்வான், அதை விட மேலானதையும் செய்வான் என்று சொல்லி ஆண்டவர் எல்லையில்லாத ஒரு லெவல் அவர் ஆண்டவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ விசுவாசம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியம் பாருங்களேன். இந்த விசுவாசத்தை குறித்து பாருங்கள். விசுவாசம் எப்படி வருது? விசுவாசம் கேள்வியினால் வருகிறது. கேள்வி தேவனுடைய வசனத்தை நம்ம கேட்கிறதுனால் வருகிறது. ஒரு மனிதனுடைய விசுவாசம் எப்படி அதிகமாகிறது அப்படின்னு சொன்னால், இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்படுகிற காரியங்களை நாம் கருத்தாய் ஊன்றி கவனித்து அதை நம்ம தியானிக்கும் பொழுது, அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நம்மில விசுவாசம் பெருக ஆரம்பிக்கிறது. இயேசு கிறிஸ்துவை குறித்த செய்திகள் நமக்கு விசுவாசத்தை தூண்டுகிறது. ஒரு பாவி இருக்கிறான், ஒரு கூட்டத்துக்கு வர்றான், ஒரு சுவிசேஷ கூட்டத்துக்கு. அந்த சுவிசேஷ கூட்டத்தில் ரட்சிப்புக்கான வழியை சொன்னால் தான் அவர் ரட்சிக்கப்படுவான்.
சுவிசேஷத்தை பிரசங்கிக்கக்கூடிய மனிதன் பல கதைகளையும் பல பாட்டுகளையும் பல காரியங்கள் இயேசு கிறிஸ்துவை தவிர எல்லாத்தையும் சொல்லிட்டா கூட அங்கே ரட்சிப்பு நிறைவேறாது. அப்போ ரட்சிப்பு நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் யாரை குறித்து சொல்லப்பட வேண்டும் என்று சொன்னால், சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை, சிலுவையில் அவர் நமக்காக என்னெல்லாம் செய்திருக்கிறாருங்கிற அந்த நற்செய்தி சொல்லப்படும் பொழுது அதை கேட்கிற அவருடைய காதுகள் அங்கே விசாலம் அடைந்து, அவருடைய மனது விசாலம் அடைந்து, அவருடைய இருதயத்தில் அது கிரியை செய்து இயேசுவை குறித்த அந்த சுவிசேஷத்தை அவர்கள் நம்ப ஆரம்பிக்கிறார்கள். அது it is an work of the Holy Spirit. அது பரிசுத்த ஆவியானவர் அந்த இடத்துல கிரியை செய்கிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்படும் பொழுது தான் இதெல்லாம் நடக்கும். பேதுரு கூட கொர்நேலியு வீட்டில் பிரசங்கித்த பொழுது வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்தாவியானவர் இறங்கினார். புறஜாதிகள் மேலே பரிசுத்தாவியானவர் அருளப்பட்டதை குறித்து சீஷர்களும் யூதர்களும் பிரமிச்சாங்க, வியப்படைந்தார்கள் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? இயேசு சொல்லப்படுகிற இடத்துல தான், அறிவிக்கப்படுகிற இடத்துல தான் விசுவாசம் வரும். நான் கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஆலோசனை நான் சொல்கிறேன். நீங்கள் இயேசுவை தேடி அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து பல புஸ்தகங்களை படித்து பல காரியங்களை கவனித்து இதெல்லாம் உங்களுடைய பக்தி விருத்திக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஆனால் உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் வேத புஸ்தகத்தில் நீங்கள் இயேசுவை ஃபாலோ பண்ணணும். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பின்தொடர வேண்டும். கானா ஒரு கல்யாணத்துக்கு போகிறாரா, நீங்கள் அவர் பின்னாடியே போகணும். அங்கே அவர் என்னென்ன செய்கிறார் என்று நீங்கள் கவனித்து அருகில் இருக்கணும், அருகில் இருக்கணும். அது ருசிக்கணும், அது படிக்கணும், அதை தியானிக்கணும். இது எல்லாவற்றுக்கும் யாருடைய உதவி வேணும்? பரிசுத்த ஆவியானவருடைய உதவி வேண்டும். ஆகவே இந்த நாளிலே நான் உங்களுக்கு சொல்ல வருகிற விஷயம், ஜெபம் ப்ளஸ் உபவாசம் உங்கள் விசுவாசத்தை அதிகரிக்கிறது. வேத வசன தியானம் இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துகிறது. நீங்கள் உங்களுடைய தியான நேரத்தில் வேத புத்தகத்தை நீங்கள் மனதளவில் வாசிச்சிங்கன்னா அதுக்கு ஒரு பலன் இருக்குது. உங்கள் ஆவியில் நிரம்பி அதை வாசிச்சிங்கன்னா அதுக்கு ஒரு பலன் இருக்குது. பரிசுத்த ஆவியான உதவியோடு நீங்கள் தியானிச்சிங்கன்னா அதுக்கு ஒரு பலன் இருக்கிறது. நீங்கள் எதில் வேணுமானாலும் சாட்டிஸ்ஃபை ஆகலாம். ஆனால் நல்ல கர்த்தருடைய பிள்ளை ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியங்களெல்லாம் அறிந்து ருசித்து உணர்ந்து அதில் அவன் பலமடைகிறது தான் கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். புதிய பரிமாணத்தில் கர்த்தர் வசனங்களை வெளிப்படுத்துவார். வசனங்களுக்குள்ளே இருக்கிற ரகசியங்களை கர்த்தர் வெளிப்படுத்துவார். லாஜிக்கல் திங்கிங் கிடையாது.
அதாவது ஒரு ரிசர்ச் ஓரியன்டான ஒரு ஸ்டடி இல்லை. அதில் சில காரியங்களை நம்ம கற்றுக்கொள்வோம், அது நம்ம மனதுக்கு திருப்தியாக இருக்கும். ஆனால் ஆவிக்குள்ளே பிரயோஜனமாகிற ஒரு காரியம்தான் ஆவியானவர் நம்மை நடத்துகிற ஒரு தியானமாக இருக்கிறது. பாருங்கள், ஒரு முறை ஊழியத்தின் ஆரம்பத்தில் உங்கள் பக்தி வளர்ச்சிக்காக, ஆவிக்குரிய ஜீவி வளர்ச்சிக்காக நான் சொல்கிறேன். ஒரு ஊழியத்தின் ஆரம்பத்தில் ஒரு முறை வந்து ஒரு 7 நாள் உபவாசம் ஒரு இடத்துல இருந்துட்டு வந்தேன். அது யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த 7 நாளுடைய முடிவு ஒரு சனிக்கிழமையாக வச்சுருந்ததுனால முடிச்சுட்டு நேர ஒரு உபவாச கூட்டத்துக்கு வந்தேன். அந்த உபவாச கூட்டத்தில் பாருங்கள், அன்றைக்கு சாதாரணமாக தான் பலவீனமாக தான் இருந்தேன். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு ஜெபிக்கிற அந்த நேரத்தில் பாருங்கள், பிசாசுகள் அலறி ஓட ஆரம்பித்து. அதுக்கு முன்னாடி நம்ம பிசாசை விரட்டுவோம், அது போகும், ஜெபம் பண்ணுவோம், சுகமாக. ஆனால் இந்த முறை இந்த உபவாசத்திற்கு பிறகு அதிகமான மேனிஃபெஸ்டேஷன்ஸ், பிசாசுகள் தங்களை வெளிப்படுத்தி அலறி ஓட முயற்சிக்கிறது. என்னிடத்திலிருந்து புறப்படுகிற வார்த்தை, நான் சரீரத்தில் பலவீனமாக இருக்கிறேன், நான் ஆவியிலே பலம் உள்ளவனாக இருக்கிறேன், எனக்கு அது புரிகிறது. அன்றைக்கு ஊழியத்தில் ஒரு பெரிய வித்தியாசம் இருந்தது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி நான் உங்களுக்கு சொல்ல, what is the difference, அதில் என்ன ஒரு வித்தியாசம் வந்ததுன்னு சொன்னால், ஜெபமும் உபவாசமும் தான் அந்த வித்தியாசத்தை ஏற்படுத்துதுனது என்று சொன்னால் அது உண்மைதான். ஆனால் அந்த ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் என்ன எனக்குள்ளே வந்ததுன்னு சொன்னால், அந்த faith from God, from the word of the Lord, கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து வந்த விசுவாசம் அது அதிகரிக்கிறது. அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் புரியும். ஒரு ஆள் சொன்னால் கூட நமக்கு அது புரியாது, அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். The more you meditate upon the word of God, you will get the strength from the Lord. ஆண்டவரிடத்திலிருந்து வல்லமை, பலனை, விசுவாசத்தை, கிருபைகளை பெற்றுக்கொள்ள முடியும். எந்த ஒரு மனுஷன் வந்து வேதத்துக்கு அருகிலேயே இருக்கிறானோ, அந்த வேதத்திலேயே பழங்கிட்டு இருக்கிறானோ, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்னு முதலாவது சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அதை விட பெரிய ஒரு பிளஸ்ஸிங் வேறு என்ன வேண்டியிருக்கு? ஆகவே ஜபிக்கிறவன் என்பதற்காக அல்ல, உபவாசிக்கிறவன் என்பதற்காக அல்ல, விசுவாசிக்கிறவன் என்பதற்காகத்தான் இவைகளெல்லாம் நடக்கிறது. ஸோ ஒரு அருமையான ஆலோசனை. உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ உங்களுடைய அவிசுவாசம் உங்களோடு கூட போராடி கொண்டிருக்கலாம். அந்த அவிசுவாசம் நீங்குவதற்கு ஆவியானவர் தான் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஏன்னு சொன்னால், விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் இயேசு கிறிஸ்து தான். அவர் தான் நமக்கு உதவி செய்ய முடியும். அதை தான் அவன் கேட்டான், ஆண்டவரே என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி.
ஆண்டவர் நிச்சயம் உதவி செய்திருப்பார். இந்த அற்புதத்தை பார்க்கும் பொழுதே, பார்த்த பொழுதே அவனுக்குள்ள விசுவாசம் வந்திருக்கும். ஆண்டவர் எவ்வளோ பெரிய அற்புதத்தை செய்கிறார் பாருங்க என்று சொல்லி. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவரிடத்தில் கேளுங்க, சின்ன பிள்ளை போல கேளுங்க, சின்ன பிள்ளை போல கேளுங்க. என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யுங்கப்பா. நான் ஒரு விசுவாசி, எனக்கு விசுவாசம் நிறைய இருக்கிறதுன்னு நம்மை நாம் ஏமாற்றிக்கொள்ள வேண்டாம். விசுவாசம் எப்படி வளருகிறது என்று நமக்கு தெரியும். விசுவாசத்தை யார் துவக்குகிறதுன்னு நமக்கு தெரியும், யார் முடிக்கிறதுன்னு நமக்கு தெரியும். விசுவாசத்தினுடைய எல்லா வகையான காரியமும் நமக்கு நல்லா தெரிந்திருக்கிறோம் பாருங்கள். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தருடைய நாமத்தினாலே நான் சொல்லுகிற அந்த ஆலோசனைகளின்படி நடந்து விசுவாசத்தை நீங்கள் வர்த்திக்க பண்ண வேண்டும் என்று நான் கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நாம் இப்போ ஜெபிக்க போகிறோம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அற்புதமான இரவு வேளைக்காக, இந்த ஞாயிற்றுக்கிழமைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இந்த என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற அந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய நாமத்தினாலே நான் ஆசீர்வதிக்கிறேன். அவருடைய விசுவாசத்தை நீங்கள் வர்த்திக்க பண்ண வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். அவருடைய அவிசுவாசத்தை நீங்கள் அப்புறப்படுத்த வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலிருந்து உங்கள் அருமையான பிள்ளைகள் உம்முடைய நாமத்தினாலே விசுவாசத்தின் உச்சகட்டத்துக்கு போக கர்த்தர் உதவி செய்வீராக. தங்களை சூழ இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே மேற்கொள்ள நீர் உதவி செய்ய வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து நீர் ஆளுகை செய்யும். உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்திலே வல்லவர்களானார்கள் என்று கேள்விப்பட்டு உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிக்க, ஆண்டவரே நாங்கள் மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்வீராக. அப்படி நீர் செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையானவர்களே, நீங்கள் தொடர்ந்து விசுவாசத்தில் பெருகுவீர்களாக, வளருவீர்களாக. கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.